உங்கள் நேமில் ஒரு ஹெச்டிஎஃப்சியில் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு அது மூலமாக இன்னும் ஒரு 19 பேருக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்து, பட் அவங்களோட மணி எல்லாத்தையும் உங்கள் அக்கௌண்ட்டில் தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருக்காங்க. ஒருத்தரோட ஜிபே ஐடி கொடுத்தாரு. ஃபர்ஸ்ட் அதை பண்ணேன். ஃபர்ஸ்ட் 50,000 போச்சு சார். ஜிபேயோட லிமிட் முடிஞ்சிருச்சு. உடனே ஒரு ஃபோன்பே யூபிஐ ஐடி கொடுத்தாரு. அதில் ஒரு 49,000. மூணு தடவையும் வந்து என்ன பண்ணாருன்னா, ஆர்பிஐக்கு கால் பண்ணுறேன், ஆர்பிஐ கால் பண்ணுறேன்னு சொல்லி, இருங்க அவர் வேற ஒருத்தரோட இது கொடுப்பாரு, வேற ஒருத்தரோட இது கொடுப்பாரு.
ஓகே.
ஸோ நீங்கள் கால் கட் பண்ணாதீங்க, இருங்க, கட் பண்ணாதீங்க, கட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வேறு ஆக்ஷன் தான் எடுப்பேன், கட் பண்ணாதீங்கன்னு என்னை திருப்பியும் பயமுறுத்த ஆரம்பிச்சிட்டாரு.
லைஃபோட முதல் சேவிங்ஸே அதுதான். நாங்கள் இது வரைக்கும் பெருசாக எந்த அமௌண்ட்டும் சேர்த்தது கிடையாது. மேரேஜ் ஆனதுலேருந்து இது வரைக்குமே வந்து நாங்கள் சேர்த்த முதல் அமௌண்ட் அவரோட வீடை விற்று வந்த பணம் அது.
மொத்தமா எவ்வளோ சார் கொடுத்துருக்கீங்க?
மொத்தமாக 1,92,000. சார் என்னோட நேம் இங்கே சென்னையில் வந்து ஒரு கம்பெனி இருந்தது. இப்போ வந்து அங்கே அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்கேன் அக்கௌண்ட்ஸில்.
ஓகே ஓகே. என்ன நடந்துச்சு சார் உங்களுக்கு?
ஒரு ஆகஸ்ட் 19ஆம் தேதி ஒரு கால் வந்தது சார். ட்ரூ காலரில் ஏதாவது இதுவாக இருந்ததுனாலும் எடுக்க மாட்டேன். ரெட் கலரில் வந்தாலும் எடுக்க மாட்டேன். மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு நம்பர் கால்ஸ் அவாய்ட் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு ஏதாவது ஸ்கெடியூல் இருக்கிறதுனால அவாய்ட் பண்ணுவேன். அன்றைக்கி அந்த கால் வந்தது. பட்டு திடீர்னு அட்டன் பண்ணிட்டேன். அந்த காலை அட்டன் பண்ண உடனே இந்த மாதிரி நாங்கள் வந்து இதுலேருந்து கஸ்டம் டிபார்ட்மெண்ட்லேருந்து கூப்பிடுறோம், இந்த மாதிரி ஏர்போர்ட் இதில் வந்து ஒரு கொரியர் வந்திருக்கு.
கஷ்டம்.
ஆக்சுவலாக அந்த கொரியரில் உங்கள் நேம்லேருந்து கோலாலம்பூர் போகிறதுக்கு ஒரு அட்ரஸோடு இருக்குது. பட் அது கஸ்டமில் நாங்கள் எடுத்ததுனால அதை ஓப்பன் பண்ணியிருந்தோம். ஓப்பன் பண்ணதில் 25 பாஸ்போர்ட்டும் 16 ஏடிஎம் கார்டும் இருக்குது. ப்ளஸ் ஒரு 250 கிராம் சம்திங் அண்டு அந்த ரேஞ்சில் இது இருக்குது, எம்டிஎம்ஏ இருக்குது அப்படின்னு.
ஓகே.
நான் சொன்னேன், நான் எதுவும் அந்த மாதிரி பண்ணலை, I not done anything அப்படின்னு. இல்லை சார், அது கம்ப்ளீட்டாக உங்கள் பேர் ப்ராப்பராக எல்லாமே இருக்குது, எங்ககிட்ட எல்லாமே இது இருக்குது, டீட்டெயில்ஸ் இருக்குது அப்படின்னா. சார் நான் என்ன பண்ணணும் இப்போது, நான் பண்ணலையே, நான் தான் கொரியர் பண்ணலையே அப்படின்னு. இல்லை இல்லை சார், இது ஆக்சுவலாக எல்லாமே இதாக இருந்ததுனால போலீஸ் கேஸில் ரெஜிஸ்டர் ஆகிடுச்சு. ஸோ இது நாங்கள் இனிமேல் டீல் பண்ண முடியாது. ஸோ போலீஸ்க்கு நாங்கள் காலை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம், நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லிவிடுங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நாங்கள் சொல்கிற டீட்டெயில்ஸ்லாம் நோட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு அந்த ஷிப்மெண்ட் நம்பரு ப்ளஸ்ஸு கோலாலம்பூருக்கு போகிற அட்ரஸ்ஸு இது எல்லாத்தையும் நோட் பண்ணிக்க சொன்னாங்க. சரி, நான் நோட் பண்ணிட்டேன். ஓகே, ஸோ என்ன தெரியலன்றதுனால நம்ம இது பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஏன்னா எனக்கு கால் கட் பண்ணணும்னு திங்க் பண்ணல. ஏன்னா ஏதோ சம் இஷ்யூ, அதனால கால் கட் பண்ண வேணாமே அப்படின்ற மாதிரி தான் நான் காலை கண்டினியூ பண்ணிட்டு இருந்தேன் ஆக்சுவலாக. ஸோ அது ட்ரான்ஸ்ஃபர் 2 மினிட்ஸில் ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சு. அங்கே இருக்கிற சம் டெல்லி கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து இந்த மாதிரி சம் ஏதோ ஒரு பேர் சொல்லிவிட்டு நாங்கள் வந்து இது பண்ணி கால் பேசுகிறோம், இந்த மாதிரி கஸ்டம் இதுலன்னா உங்களுக்கு இது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க காலை. Are you Sri Ganesh அப்படின்னா, யா ஸ்ரீ கணேஷ் தான். You அவேர்னா? Yeah, this told sir, but I have not done anything sir from my side. Actually, I'm in Chennai, sir. Actually, I have not done anything on the Delhi part, even though I have not couriered anything. But also, I'm in Chennai. I'm not clear why it is coming from Delhi Custom Department. I not understand, sir, what is the situation. No, it's something I understand what you are saying. Some people misuse your name. அதனால I think நம்ம இது பண்ணலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை திருப்பி காலில் ஒரு 1-2 மினிட்ஸ் ஹோல்ட் பண்ணாங்க. ஹோல்ட் பண்ண கால் அது வரைக்கும் காலில் தான் இருந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, காலை கட் பண்ணுங்க, நாங்கள் வாட்ஸ்அப் காலில் வரோம் அப்படின்னாங்க. காலை இது பண்ணாதீங்க, ரெஃப்யூஸ் பண்ணாதீங்க, அட்டன் பண்ணுங்க வாட்ஸ்அப் காலை. இது ஆல்ரெடி போலீஸ் கேஸுன்றதுனால நீங்கள் ரெஃப்யூஸ் பண்ணீங்கன்னா அது வேறு மாதிரி மூவ் ஆகும். ஸோ ரெஃப்யூஸ் பண்ணாதீங்க, கால் நாங்கள் வாட்ஸ்அப் கால் வந்தோடனே அட்டன் பண்ணுங்க. சரி, அந்த காலை கட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் கால்லேருந்து அவரோட ஃபோட்டோ மட்டும்தான் இருந்தது. வாட்ஸ்அப் கால், அவர் வீடியோ காலில் வரல. என்ன வீடியோ காலில் வர சொன்னார் ஆக்சுவலாக.
ஓகே.
நீங்கள் வீடியோ காலில் வாங்க, வீடியோ காலில் தான் வருவோம் வாட்ஸ்அப்பில், நீங்கள் வீடியோவில் வாங்கினார். பட் அவர் வீடியோவில் இல்லை. அவர் வீடியோவில் இல்லைன்றதை என்னால் ரியலைஸ் பண்ண முடியல ஆக்சுவலாக.
ஓகே.
அவரோட ஃபோட்டோ மட்டும் இருந்தது, போலீஸ் கேப்பு இதெல்லாம் போட்டு ஒரு இது மாதிரி ஃபோட்டோ மட்டும் இருந்தது.
வீடியோ கால்ல ஃபோட்டோ மட்டும் இருந்துச்சு. பட் நீங்க வீடியோவா பேசுனீங்க.
நான் வீடியோ பேசிகிட்டு இருந்தேன். ஆமாம், இந்த மாதிரி நீங்கள் சொன்னது எங்களுக்கு புரிஞ்சுது.
ஓகே.
பட் இது ரிலேட்டடாக வேற ஒரு இது வேற வந்துருச்சு. அது என்னன்னா, உங்கள் நேமில் ஒரு ஹெச்டிஎஃப்சியில் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு அது மூலமாக இன்னும் ஒரு 19 பேருக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்து, பட் அவங்களோட மணி எல்லாத்தையும் உங்கள் அக்கௌண்ட்டில் தான் இது பண்ணி வச்சுருக்காங்க, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருக்காங்க.
ஓகே.
இது ஒரு மிஸ்டர் சிவராஜ் ஏதோ பேர் சொன்னாங்க, ஹெச்டிஎஃப்சியில் ரிலேஷன்ஷிப்போ இல்லை சம் மேனேஜராக இருந்தவர் அவர். அவர் அந்த கேஸில் இன்வால்வ் ஆகி அரெஸ்ட் ஆகியிருக்காரு. அவர் அரெஸ்ட் பண்ணி அவர் நாங்கள் என்கொயரி பண்ணி பண்ணதில் உங்கள் நேம் தான் ஃபஸ்ட்டு இதாச்சு, உங்கள் அக்கௌண்ட்டில் தான் அவங்களோட அக்கௌண்ட் மணிலாம் இருக்குன்ற மாதிரி இது பண்ணாங்க.
ஓகே.
அது எல்லாத்தையும் நாங்கள் இது பண்ணிட்டோம், ஸோ ஃப்ரீஸ் பண்ணிட்டோம் இவர் அரெஸ்ட் பண்ணதுனால. ஸோ இப்போ அவங்க வந்து எங்களோட மணியெல்லாம் கொடுங்கன்னு எங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அந்த 19 பேரும்.
ஓகே.
ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணுறது இப்போது அப்படின்னா, நான் சொன்னேன் சார் இது எதுவுமே எனக்கு புரியல கம்ப்ளீட்டாக. நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது வேறு மாதிரி இருக்குது, இப்போ வேறு மாதிரி இருக்குது. இதில் எதுவுமே நான் கிடையாது சார் ஆக்சுவலாக. நோ, நீங்கள் வந்து அப்படி இதுவாக இது பண்ண முடியாது. பெட்டர் நான் உங்களுக்கு இதெல்லாம் அனுப்பிடுறேன், அரெஸ்ட் வாரண்ட் வந்ததுனால அந்த காப்பிலாம் அனுப்புகிறேன், நீங்கள் அந்த காப்பியை கோ த்ரூ பண்ணுங்கள், நான் லைன்லேயே இருக்கேன், கோ த்ரூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் அந்த இதெல்லாம் அனுப்புனாங்க.
ஓகே. உங்க கட்டே கட் பண்ணவே விடல.
கட் பண்ண விடலை, கால் கட் பண்ணிடாதீங்க, அப்படியே அனுப்புகிறேன், அப்படியே பாருங்க அப்படின்னாங்க.
ஓகே
சரி சொல்லிட்டு நான் திருப்பி அதை கோ த்ரூ பண்ணிட்டு, கரெக்டாக படிச்சிங்களா, அங்கே பார்த்தீங்களா, மணி லாண்ட்ரியில் நீங்கள் இது கேஸில் இதாக இருக்குது உங்களுக்கு, படிச்சிங்க இல்லையா? ஸோ படித்தேன். ஆனால் அதுதான், ஸோ இது மணி லாண்ட்ரின்ற போது ஒரு பெரிய இஷ்யூ இது. இப்போ நான் அந்த 19 பேருக்கும் நான் வந்து இது பண்ணி உங்கள் பேரில் எஃப்ஐஆர், அவர் பேர் இல்லாமல் உங்கள் பேரில் நான் மாற்றிட்டேன் இந்த கேஸ், உங்களையும் அந்த இதில் இன்க்ளூட் பண்ணி எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன். நீங்கள் ஒன்று டெல்லிக்கு கிளம்பி வாங்க, போலீஸ் இதுக்கு வந்து நீங்கள் உங்களோட ப்ரூஃப் பண்ணுங்க நான் பண்ணலன்றத அப்படின்னாங்க.
ஓகே.
இது எல்லாமே வந்து அவங்க சம் லோயர் லெவலில் இருக்கிறவர் பேசிகிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நான் திருப்பி எக்ஸ்பிளைன் பண்ணேன், சார் ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், நான் சென்னையில் இருக்கேன், எதுவுமே நான் பண்ண முடியாது, நான் சென்னையிலேருந்து இப்போ எப்படி டெல்லி வர முடியும்? ஐ மீன் ஆல்ரெடி நான் ஆஃபீஸில் இருக்கேன், நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், இது எதுவுமே நான் பண்ணல, எனக்கு புரியல நீங்கள் சொல்கிறது எதுவுமே எனக்கு கம்ப்ளீட்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியல. என்னோட நர்வஸ் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, நான் நர்வஸ் ஆகுறது. இல்லை இது பட் நாங்கள் இப்போது ஒன்று பண்ணுறோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சம் வாக்கி டாக்கி இதாச்சு. உடனே இந்த மாதிரி வாக்கி டாக்கியில் அவங்க பேசுகிறாங்க அங்கே அந்த சைட்லேருந்து
வாக்கி டாக்கின்னா புரியல. ஓகே, அவங்களுக்குள்ள பேசுற மாதிரி வாக்கி டாக்கில பேசுற மாதிரி தான் உங்களுக்கு
அவங்களுக்குள்ள வாக்கி டாக்கியோட அந்த walkie talkie sound some 00 some பேசுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கோடு சொல்லி ப்ளீஸ் 001 இது பண்ணுங்க, நான் இங்கே 002 பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி. உடனே அங்கேருந்து ஒருத்தர் வந்து யா சொல்லுங்க, இல்லை இந்த மாதிரி இருக்குது, ஸோ நாங்கள் சீனியர் பர்சனை இது அவர்கிட்ட பேச வைக்கணும், என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவர் ஏதோ இது பண்ணோன்னே ஏதோ சொல்லிட்டு திருப்பியும் அதுக்கப்புறம் அந்த இது கொஞ்சம் லைட்டாக காம் ஆச்சு. இவர் வந்து நான் வந்து என்னோட சீனியருக்கு இது பண்ணணும், ஸோ நீங்கள் கால் கட் பண்ணாதீங்க, இருங்க, சீனியர் வந்து இங்கே வரதா எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க என்னோட இதுக்கு, ஸோ அவர்கிட்ட நீங்கள் பேசிடலாம், வெயிட் பண்ணுங்க அப்படின்னாரு. கட் பண்ணாதீங்க, கட் பண்ணீங்கன்னா நான் கண்டிப்பாக வேறு ஆக்ஷன் தான் எடுப்பேன், கட் பண்ணாதீங்கன்னு என்னை திருப்பியும் பயமுத்த ஆரம்பிச்சிட்டார். அதனால நான் கட் பண்ணல.
மிரட்டுற தொழில பேசினாங்க.
யா, அந்த ஒரு போலீஸ் டோன் இருக்குல்ல சார், அது இருந்தது அவங்ககிட்ட. ஆக்சுவலாக வெயிட் பண்ணி 5 மினிட்ஸ்லாம் ஆகல, 4 மினிட்ஸ் தான் ஆச்சு. 4 மினிட்ஸ்லேயே யாரோ ஒருத்தர் காஃப் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு அப்புறம் அவர் வந்து யா அப்படின்னாரு. சார் டெல்மி சார் அப்படின்னா, what happen, you are all the details with me, so when you are planning to travel to Delhi, are you coming today itself அப்படின்னாரு. Sir I can't understand sir, I am not the person this what you are registered, but the name is correct sir, but what are all the things you are saying, I am not the involved person, it's completely something Some other person done sir, but I am not the right person sir அப்படின்னு. இல்லை, ஓகே I understand, but என்னால் இதை வந்து கேஸ் ரெஜிஸ்டர் ஆனதுனால அப்படியே ஃப்ரீயாக விட்டுற முடியாது. பட் நீங்கள் சொல்கிறது எல்லாத்தையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுது. இப்போ மணி லாண்ட்ரி கேஸுன்றதுனால யாரும் அந்த 19 பேர் கம்ப்ளைண்ட் பண்ண அந்த அவங்களோட பைசா எல்லாமே இந்த அக்கௌண்ட்டில் இருக்குது, நாங்கள் சொன்ன அக்கௌண்ட்டில், அதுக்கான ப்ரூஃப் எங்ககிட்ட இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, நாங்கள் உங்களை இந்த கேஸ்லேருந்து வெளில கொண்டு வரணும்னா நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், உங்களோட பேங்க் அக்கௌண்ட்ஸ் எதுவுமே பைசா இருக்கக்கூடாது. Because இது மணி லாண்ட்ரி, நீங்கள் உங்கள் பேரில் கேஸ் ரெஜிஸ்டர் ஆனதுனால நீங்கள் தான் இப்போதைக்கு அதில் இது அக்யூஸ்டு.
அக்யூஸ்டு.
நான் யார் அக்யூஸ்டுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு வரைக்கும் உங்களை நான் விட முடியாது அப்படின்னாரு. First you do one thing, நீங்கள் வந்து உங்களோட இப்போ பேங்க் அக்கௌண்ட் என்ன, சேலரி அக்கௌண்ட் மட்டும்தான் சார் இருக்குது அப்படின்னு. ஓகே, ஃபர்தராக வேறு ஏதாவது அக்கௌண்ட்டுன்னு. இல்லை சார், ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஒன்று இருக்குது. ஓகே, நீங்கள் வந்து இந்த பைசாவை எதுவுமே இப்போது பேங்க் அக்கௌண்ட் இதில் எவ்வளோ வச்சுருக்கீங்க? 13,000 இருக்குது சார்.
எவ்வளோ சார்?
13,000 இருக்குது அப்படின்னு.
ஓகே, 13,000.
13,000 என்னோட அந்த மந்த்துக்கான டியூ ஆக்சுவலாக இதெல்லாம் போக இருந்தது. 13,000 இருக்குன்னு அக்கௌண்ட் தானே கேட்குறேன்னு சொல்லிட்டு அக்கௌண்ட் மட்டும்தான் 13,000ன்னு சொன்னேன். ஓகே, வேறு சியூபியில் என்ன வச்சுருக்கீங்க? இது சியூபி அக்கௌண்ட் சொன்னீங்களா சார்? I think அதில் ஒரு 70 இருக்கும் சார் ஆல்மோஸ்ட். ஆக்சுவலாக இல்லை, சாரி, அதில் ஒரு 1 lakh இருக்குது சார் அப்படின்னு. 1 lakh இருக்குது ஆக்சுவலாக அந்த அக்கௌண்ட்டில் 1 lakh இருக்குது சார் அப்படின்னு. ஓகே ஸ்ரீ கணேஷ், பட் நீங்கள் இப்போ ஒன்று பண்ணணும், வேறு என்ன வச்சுருக்கீங்க? ஃபஸ்ட்டு நான் வந்து வேறு இல்லைன்னு சொல்ல தான் வந்தேன். பட் அவர் டக்குன்னு என்ன பண்ணிட்டாருன்னா, எதையும் இது பண்ணாதீங்க, அவாய்ட் பண்ணாதீங்க, வேறு ஏதாவது இருந்தால் சொல்லிவிடுங்க, ஏன்னா நீங்கள் மணி லாண்ட்ரி கேஸில் இருக்கீங்கன்னு திருப்பி அதே சொல்லிட்டாரு.
மிரட்டியிருக்காரு.
ஆமாம், ஏதாவது இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா அது உங்களுக்கு தான் ரிஸ்க்கு அப்படின்னாரு. ஸோ அதுக்கப்புறம் திருப்பி அகெயின் சொன்ன உடனே நான் வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு, இல்லை சார், என்னோட இப்போ நான் சொன்ன அந்த 13,000 ரூபாய் இதில் ஒரு எப்படி ஒரு 1 lakh இருக்குது அப்படின்னு.
ஓகே, எக்ஸாக்ட் அமௌண்ட் எவ்வளோ சார்?
எக்ஸாக்டாக 1,13,000, அது ஒரு 1 lakh sir நான் சொன்ன அமௌண்ட்.
okay. ம்.
ஸோ பார்த்தீங்கன்னா 2,13,000 டோட்டலாக.
ஓகே.
சரி, ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நான் வந்து ஆர்பிஐ பர்சன் கிட்ட பேசுகிறேன். அவர் பேசிட்டு அவர் ஒரு சில யார் யார் இந்த டீட்டெயில்ஸ் சொல்லுவார், அந்த டீட்டெயில்ஸ்க்கு நீங்கள் இந்த இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி முடிச்சுட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு பண்ணுங்கள். மீன்வைல் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, இந்த மாதிரி இந்த கேஸ்லேருந்து உங்களை எப்படி கொண்டு வருதுன்றத ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணுறோம். கம்ப்ளீட் பண்ணி முடித்த உடனே உங்களோட நீங்கள் என்னென்னலாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்களோ அதை எல்லாத்தையும் திருப்பி உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறோம். So that you will be safe.
Okay.
Because இந்த கேஸ் மணி லாண்ட்ரின்றதுனால நாங்கள் இப்படி தான் மூவ் பண்ண முடியும். இதை எல்லா அக்கௌண்ட்டையும் இப்படி தான் ஃப்ரீஸ் பண்ணி வைக்கணும்.
ஓகே.
ஸோ ஃப்ரீஸ் பண்ணணுன்றதுனால நீங்கள் ஆர்பிஐ கொடுத்துட்டீங்கன்னா RBI will kept it safe.
Okay.
Because ஆர்பிஐன்றது சேஃபாக இருக்கும், நீங்கள் திருப்பி உங்கள் அவங்ககிட்டேருந்து வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரி இது பண்ணாங்க.
ம் ம் ம்.
ஸோ நான் அதுக்கப்புறம் சரி ஓகே அப்படின்ற மாதிரி நான் இது பண்ணிட்டேன். ஸோ அந்த இங்கேருந்து அவ்வளோதான், நான் கம்ப்ளீட்டாக இது அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
அமௌண்ட் அனுப்பிச்சிட்டீங்க.
அமௌண்ட் ஒருத்தரோட ஜிபே ஐடி கொடுத்தாரு, நேம் கொடுத்து ஜிபே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள், ஜிபேலேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள் இந்த ஜிபே யூபிஐ ஐடிக்கு அப்படின்னாரு.
ஓகே.
ஃபஸ்ட்டு அதை பண்ணேன்.
எவ்வளோ அனுப்புனீங்க அதுக்கு?
ஃபஸ்ட்டு வந்து இனிஷியலாக என்னோட அந்த ஃபஸ்ட்டு லிமிட் வந்து ஃபஸ்ட்டு 50,000 போச்சு சார்.
ஓகே.
50,000 என்னோட ஆக்சிஸ் பேங்க்கில் 50,000 பண்ண முடிஞ்சுது. ஜிபேயோட லிமிட் முடிஞ்சிருச்சு, பண்ண முடியல. 50,000 தான் ஜிபேயோட லிமிட்டுக்கு போச்சு. உடனே ஒரு ஃபோன்பே யூபிஐ ஐடி கொடுத்தாரு.
ஓகே.
அதில் ஒரு 49,000, ஏன்னா 50 பண்ண முடியல ஃபோன்பேயில்.
ஓகே.
ஸோ ஃபஸ்ட்டு 50 அப்புறம் 49 ட்ரான்ஸ்ஃபர் பண்ணேன். அகைன் திருப்பியும் வந்து ஃபோன்பேயில் ட்ரை பண்ண சொன்னார், போகல சார், போகல சார் அப்படின்னா. அப்புறம் சரி இது வந்து 3 தடவையும் வந்து என்ன பண்ணாருன்னா கால் பண்ணார். ஒருத்தரோட ஆர்பிஐக்கு கால் பண்ணுறேன், ஆர்பிஐ கால் பண்ணுறேன்னு சொல்லி, இருங்க அவர் வேற ஒருத்தரோட இது கொடுப்பாரு, வேற ஒருத்தரோட இது கொடுப்பாரு.
ஓகே.
ஸோ இப்படி தான் இது பண்ணாங்க. 49 நினைக்கிறேன், இன்னொரு 49 தான். ஆமாம்.
ஓகே.
அதுவும் பார்த்தீங்கன்னா என்னோட இங்கே வந்து என்னோட இது முடிஞ்சு இதாக பண்ண ஆக்சிஸ் பேங்க்ல பைசாலாம் இதாகிடுச்சு. சியூபியில் தான் இருக்கணும்னா அது என்னோட உங்களோட இதுக்கு சியூபிலேருந்து பண்ணுங்க அப்படின்னா, சியூபிலேருந்து போகல எனக்கு பண்ணும்போது போகல சார் அப்படின்ட்டு. சரி அப்போது இது வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அது சியூபிலேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். ஒரு அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி சியூபிலேருந்து இல்லை அவங்களோட அந்த சொன்ன இதுக்கே சியூபிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன்.
சியூபிலேருந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு.
பட் என்னோட எஃப்டி இருந்தது இல்லையா, எஃப்டியை க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்னாரு.
ஆ. ஓகே.
எஃப்டியை க்ளோஸ் பண்ணால் நான் அது ஆட்டோமேட்டிக்காக அது என்னோட அக்கௌண்ட்டுக்கு தான் வரும்.
ம் ம்.
அந்த 1 lakh சொன்னேன் இல்லையா, அதுவும். ஸோ அந்த 1,13,000 கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. அந்த இது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி 50 + 49 அந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுலேயே அது இதாகிடுச்சு.
ஓகே.
இன்னொரு 49 மட்டும் சியூபியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணேன்.
ஓகே. மொத்தமாக எவ்வளோ சார் கொடுத்துருக்கீங்க?
மொத்தமாக 1,92,000. ஃபைனலாக என்கிட்ட ஒரு என்னோட சியூபி அக்கௌண்ட்டில் ஒரு 50,000 ரூபாய் இருந்தது. அந்த 50,000 ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கன்னாரு. பட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியல. ஆக்சுவலாக எல்லாமே லிமிட் முடிஞ்சிருச்சு, எங்கேயுமே இது பண்ண முடியல.
ஓகே.
அதுக்குள்ளே இது போகலன்றதுனால அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, no okay it's okay you please carry on, but 1 ஹவருக்கு ஒரு தடவை எனக்கு வாட்ஸ்அப்பில் இந்த நம்பருக்கு மெசேஜ் போட்டுட்ருங்க, நானும் உங்களுக்கு மெசேஜ் போடுவேன், ரிப்ளை பண்ணுங்கள், மெசேஜை இது பண்ணாதீங்க நீங்கள் அவாய்ட் பண்ணீங்கன்னா நான் இந்த கேஸ்லேருந்து உங்களை வெளில கொண்டு வர மாட்டேன் கன்ஃபார்மாக.
ஓகே.
ஏன்னா நான் வந்து என் கையில் இருக்கிற எஃப்ஐஆர் காப்பி இருக்கிற வரைக்கும் நீங்கள் என் கண்ட்ரோலில் தான் இருக்கணும். நான் உங்களுக்கு கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கிறதுனால இல்லைன்னா டிமாண்ட் பண்ணி கண்டிப்பாக கோர்ட்டில் கூப்பிட்டு போகிற அளவுக்கு எனக்கு நான் பண்ணிவிடுவேன் கண்டிப்பாக.
Okay.
So don't avoid my call or WhatsApp அப்படின்னாரு. ஸோ அதுக்கப்புறம் ஓகேன்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டேன். ஸோ என்னால் அதுலேருந்து வெளில வர முடியல ஆக்சுவலாக. ஃபோன் கட் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணன்றதே என்னால் திங்க் பண்ண முடியல ஆக்சுவலாக. நம்ம என்ன பண்ணோம், இப்போ ஏன் இது பண்ணோம் அப்படின்ற மாதிரி தான் திங்க் பண்ணிட்டு இருந்தேன். இது ஏன் நம்ம பண்ணோம் அப்படின்ட்டு. பட் என்னால் அதுக்கப்புறமும் ஒரு மாதிரி ஃப்ரீ மைண்டாக இருந்ததுனால நான் என்னோடய பிளேஸ்க்கு போகிறதுக்காக போயிட்டு இருந்தேன், ஆஃபீஸ் பிளேஸ்க்கு. அப்போ என் ஃப்ரெண்டு வந்தார். அவர் வந்து என்ன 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 எங்கே போன இவ்வளோ நேரம், நாங்கள் சாப்பிட்டதுக்காக கால் பண்ணேன், ஏன் எடுக்கல அப்படின்னு. இல்லை இந்த மாதிரி ஆக்சுவலாக ஒரு கால் வந்தது, அந்த கால் அப்படியே போலீஸ்க்கு போச்சு. பட் அவங்க ரியலைஸ் பண்ணிட்டாங்க இமீடியட்டாக, என்ன பண்ண, பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம். எதுக்கு பண்ணீங்க, ஏன் அவசரப்பட்டீங்க, ஏன் பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்க, எவ்வளோ பண்ணீங்கன்னா, நான் இல்லை இந்த மாதிரி இவ்வளோ பண்ணிட்டேன் அப்படின்னு. ஸோ அவங்க எல்லாருமே என்னை ஒரு மாதிரி திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. திட்டிட்டு இதெல்லாம் ஏன் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு இமீடியட்டாக அவங்க சொன்னதெல்லாம் நீ ஜெயிலு கூட போயிருக்கலாம், இதுக்கு ஏன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்க, ஒரு கேஸ் என்ன கேஸ் தானே இருந்துட்டு போட்டோம், ஜெயிலில் கூட போயிட்டு அப்புறம் கூட நம்ம வெளில எடுத்துக்கலாமே, என்னோட கேஸ் ப்ரூஃப் ஆன பிறகு கூட இது பண்ணி கூட எடுத்துருக்கலாமே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதுக்கு எதுக்கு அவசரப்பட்டு, இது கம்ப்ளீட்டாக ஸ்கேமு, உன்னை ஏமாற்றிட்டாங்க, நீ ஏமாத்திட்ட அப்படின்னு. பட் இமீடியட்டாக பேங்க்கில் இருக்கு, இது பண்ண முடியுமா, பிளாக் பண்ண முடியுமா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஆக்சிஸ் பேங்க்குக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கான இது இமீடியட்டாகவும் சிட்டி யூனியன் பேங்க்குக்கும் ரெண்டு பேருக்குமே இது கொடுத்தேன். அவங்க ரெண்டு பேருமே சார் நாங்கள் மூவ் பண்ணுறோம், பட் ரிக்வஸ்ட் ரைஸ் பண்ணி மூவ் பண்ணுறோம், பட் லீகலாக மூவ் பண்ணுங்க, ஏன்னா இது வந்து நீங்கள் பண்ணி மோர் தென், ஏன்னா இது வந்து 11 o'clock இந்த கால் ஸ்டார்ட் ஆச்சு எனக்கு. 1:30 1:45 தான் என்னை ரிலீஸ் பண்ணாங்க அதுலேருந்து. ஸோ கேப் நிறையா இருக்குன்றதுனால பேங்க்கில் வந்து நீங்கள் லீகலாக மூவ் பண்ணுங்கள், நாங்கள் எங்களோட சைட்லேருந்து ஏதாவது மூவ் பண்ணுறோம் முடிஞ்ச அளவுக்கு அப்படின்ற மாதிரி கஸ்டமர் கேரில் ரெண்டு பேருமே இது பண்ணிட்டாங்க. ஸோ நான் ஓகேன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணாங்கன்னா 1930க்கு ட்ரை பண்ணி ரெஜிஸ்டர் பண்ண ட்ரை பண்ணோம்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணோம். என் கூட கிட்டத்தட்ட 5 பேர் இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸு. அந்த 5 பேருமே ட்ரை பண்ணோம். நான் என்னோட சேர்த்து 5 பேர், 5 பேருமே ட்ரை பண்ணோம். போயிட்டே இருக்கே தவிர கால் பிக் பண்ண மாட்டாங்க. ரிங் போயிட்டு தான் இருக்கே தவிர 1930ல கம்ப்ளீட்டாக கால் எடுக்கவே இல்லை. என்னோட ஆஃபீஸ் சிறுசேரிலேருந்து என்னோட ஒன் ஆஃப் ஃப்ரெண்டை வந்து கூட்டிகிட்டு கிளம்புனோம். அங்கேருந்து சிறுசேரிலேருந்து சேத்பட் போனோம். 6:30 நாங்கள் போய் ரீச் ஆனோம். அவங்க வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். ஒருத்தவங்க உள்ளேருந்து வந்தாங்க, ஒரு லேடி ஆக்சுவலாக. என்ன விஷயம் அப்படின்னாங்க. மேம் இந்த மாதிரி வாட்ஸ்அப் ஸ்கேமில் போலீஸுன்னு சொல்லி மணியை இது பண்ணிட்டாங்க மேம், மணியை இது பண்ணிட்டோம், நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன் ஆக்சுவலாக அவங்க இது பண்ணனால. இல்லை 1930 ஃபஸ்ட்டு பண்ணீங்களா மேம்? அங்கேருந்து நாங்கள் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம், பட் இது ஆகலை, கால் எடுக்கவே இல்லை. இல்லை இல்லை நீங்கள் எடுத்து தான் ஆகணும், உங்கள் பைசா வேணும்னா முதல்ல 1930ல ரெஜிஸ்டர் பண்ணால் மட்டும்தான் இந்த கேஸ் மூவ் ஆகும், இல்லைன்னா மூவே ஆகாது, முதல்ல 193ல ரெஜிஸ்டர் பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. ஒரு 25 மினிட்ஸில் ஒருத்தர் எடுத்தாங்க. எடுத்துட்டு சைபர் கிரைம்லேருந்து சைபர் கிரைம் பிரான்ச் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நாங்கள் சொன்னோம், எக்ஸ்பிளைன் சொன்னோம் இந்த மாதிரி டீட்டெயில்னு. ஓகே, எல்லாம் என்னென்னலாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்க, எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்க எல்லாத்தையும் சொல்லுங்கன்னாங்க. எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கிட்டாங்க. சார் ஒரு இது வரும், எங்கள் இதுலேருந்து SMS வரும், அதில் ஒரு லிங்க் வரும், நீங்கள் எல்லாத்தையும் திருப்பி நீங்கள் ஒரு தடவை பண்ணணும் அதில், ஸோ அதை பண்ணுங்க அப்படின்னாங்க. மீன்வேல் அவர் டீட்டெயில்ஸ் கேட்கும்போது வீடு எங்கன்னு கேட்டார். நான் வேங்கை வாசல் அப்படின்னேன். வேங்கை வாசலா, அப்போது நீங்கள் வந்து இதுக்கு போகணும், சோழிங்கநல்லூர் போயிடுங்க, அங்கே போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுங்க, கம்ப்ளைண்ட் இங்கே கம்ப்ளைண்ட்டு காப்பி வாங்கி தான் உங்களோட நியரஸ்ட்டு சைபர் கிரைம் பிரான்ச்சில் கொடுக்கணும், அதுதான் ஃபைனல் இது கம்ப்ளைண்ட்டை பொறுத்த வரைக்கும் அப்படின்னாங்க.
இந்த மாதிரி ஸ்கேம் பண்ணிட்டாங்கம்மா, என் பணத்தெல்லாம் எடுத்துட்டாங்க. அதை கேட்டோடனே ரொம்ப என்ன சொல்கிறது, அதுதான் எங்களோட முதல் சேவிங்ஸு.
ஆ.
ஸோ அதனால் அதாவது நாங்கள் இது வரைக்கும் பெருசாக எந்த அமௌண்ட்டும் சேர்த்தது கிடையாது.
முதல் சேவிங்ஸ்னா? ஓகே.
மேரேஜ் ஆனதுலேருந்து இது வரைக்குமே வந்து நாங்கள் சேர்த்த முதல் அமௌண்ட் அவரோட வீடை விற்று வந்த பணம் அது.
ஆ.
நாங்களே இப்போ வாடகை வீட்டில் தான் இருக்கோம். ஸோ ஏன்னா 1 BHKங்கிறதுனால நாங்கள் ஃபேமிலி ஆஃப் 4, எங்களால் அதில் அக்காமடேட் பண்ண முடியலங்கிறதுனால அந்த வீடை விற்றுட்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக இல்லை குழந்தையோட ஃப்யூச்சருக்காக தான் நாங்கள் அதை சேர்த்து வச்சது. ஸோ அந்த அமௌண்ட்டை இருக்கட்டும், நம்ம ஏதாவது இன் ஃப்யூச்சரில் நல்லா நமக்கான சில அடிப்படை தேவைகள் இருக்குது, அதையும் இது பண்ணிவிட்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக லோன் போட்டு ஏதாவது பண்ணலான்னு தான் நாங்கள் இருந்தோம். அது என்னால் அந்த நேரத்தில் ஏற்றுக்க முடியல.
இல்லை சார் அப்படின்னு
ஸோ நார்மலாக உங்களுக்கு பேசினவர் அது ஸ்கேம் கால்னு ரியலைஸே ஆகலை.
ரியலைஸ் ஆகலை. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ரியாலிட்டி இருந்தது, அந்த டோன் ரியாலிட்டி பயந்துட்டேன்.
அந்த டோன்லேயே நீங்க பயந்துட்டீங்களோ? ஓகே.
அந்த டோன் ரியாலிட்டி பயந்துட்டேன் சார். நம்ம வந்து
அன்னைக்கு நைட்டு தூங்கினாரா மேடம் சார்?
இல்லை சார், கண்டிப்பாக இல்லை. அவரும் தூங்க முடியல, என்னாலேயும் தூங்க முடியல. ஏன்னா மைண்டு ஃபுல்லாக இப்படி வந்து ஒரு தப்பு நடந்திருக்கு, நம்ம அதை அந்த என்ன சொல்கிறது, ஒரு கோல்டன் ஹவர்ஸ்ன்னு சொல்லுவோம், அந்த நேரத்துக்குள்ளே வந்து கம்ப்ளைண்ட்டும் எங்களால் ரெஜிஸ்டர் பண்ண முடியல, ப்ராப்பர் டீமுக்கு ரீச் பண்ண முடியல. அதுக்கப்புறம் வந்து அவ்வளோ சஃபர் ஆகியும் வந்து நாங்கள் வந்து திருப்பி நெக்ஸ்ட்டு ஒரு 2 டேஸ்க்கு திருப்பி போலீஸ் ஸ்டேஷன் போகிறாப்புல தான் இருந்தது.
ஓகே.
திருப்பி நடந்த விஷயத்தை அவங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணி இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம், எங்களுக்கு அதுக்கான காப்பி வேணும். அந்த காப்பி கிடைக்கிறதுக்கே எங்களுக்கு ஒரு 3 டேஸ் ஆயிடுச்சு.
ஆ.
சம்பவம் நடந்ததுலேருந்து ஒரு 3 டேஸ் ஆயிடுச்சு.
ம்.
அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு அந்த காப்பியே கையில் கிடச்சிது.
போலீஸ் வந்து கரெக்டா ஹேண்டில் பண்ணாங்களா?
அதான் சார், எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்லோவாக மூவ் பண்ணாங்க சார். அதை வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒன் ஆஃப் the கேஸ்ன்ற மாதிரி தான் டீல் பண்ணி.
இருந்தாங்க.
ஏன்னா அவங்கள பொறுத்த ரெகுலராக வருது இதெல்லாம்.
ஏன்னா நான் அவங்க கிட்ட பேசும்போது
நான் லாஸ் பண்ணியிருக்கேன், அது ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் அது பெரிய மணி அப்படின்ற நான் அந்த மூமெண்ட்ல தான் நான் போயிட்டு இருக்கேன். பட் அவங்க வந்து okay, one of the case, okay போங்க, அடுத்தது போங்க, அடுத்தது போங்கன்ற மாதிரி தான்.
அவங்களுக்கு என்னன்னா, நீங்கள் 2 லட்சமா, இதே மாதிரி ஒருத்தர் 5 லட்சம் இழந்துட்டாரு அப்படிங்கிறாங்க. இது வந்து அவங்களுக்கு டெய்லி நடக்கிறதுனால அவங்களுக்கு யூஸ் டூவாக இருக்கலாம். இது வந்து ஒரு காமன் பீப்புளோட சஃபர் என்னங்கிறது வந்து அவங்க ரியலைஸ் பண்ணுறாங்களான்னு எங்களுக்கு தெரியல.
இல்லை, ஆக்சுவலாக நான் அவங்கக்கிட்ட பேசும்போது என்னோட இதுலேருந்து டியர்ஸ் வர அளவுக்கு நான் பேசிகிட்டு இருக்கேன். அது அவங்களால பார்க்க முடியுது. பட் அவங்க வந்து அது பெருசாக எடுத்துக்கல ஆக்சுவலாக, அவ்வளோதான். அதுக்கு அதான் அவங்க வந்து கேஸ் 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 மாதிரி இது இது கேஸ் மூலமாக போகலாம் அப்படின்ற இதில் தான் இருக்காங்க.
ஓகே.
அவங்கள பொறுத்த வரைக்கும் இது கேஸ் ஓகே, நீங்கள் மூவ் பண்ணுங்க, அடுத்தது மூவ் பண்ணி அது ஏதாவது இதாச்சுன்னா கிளிக் மூவ் ஆச்சுன்னா நமக்கு அதுக்கான இது சொல்யூஷன் கிடைக்குன்ற மாதிரி தான் அவங்க மூவ் பண்ணிட்டு இருக்காங்க.
because வந்து அவரும் வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டு தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்காரு. நானும் பல கஷ்டங்களை தாண்டி தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கோம். நாங்கள் 2 பேருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து தான் இது வரைக்குமே நல்லபடியாக வாழ்ந்துருந்துருக்கோம். ஸோ அவரை அழ வச்ச ஒரு நபரை என்னால் அவ்வளோ ஈஸியாக வந்து விடணும் அப்படிங்கிற மனப்பான்மை எனக்கு கிடையாது. ஸோ அதனால தான் நான் பல மீடியாக்களுக்கு போய் உங்களையும் ரீச் பண்ணி இது வரைக்கும் நான் வந்ததுக்கு காரணமே அதுதான். Because is every thing, என்னோட உலகமே அவர் தான். ஸோ அதனால் எனக்கு வந்து அவரை ஒருத்தர் அழ வச்சுட்டாருங்கிற போது என்னால் அதை ஏற்றுக்க முடியல. பணம் போச்சு, அது ஒரு வேதனை தான் எங்களுக்கு. ஏன்னா எங்களோட லைஃபோட முதல் சேவிங்ஸே அதுதான். நானும் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன். இவரோட சம்பளத்தை வச்சு தான் நாங்கள் வீடே ரன் பண்ணணும். சீனியர் சிட்டிசன் பேரண்ட்ஸ், அவரோட அப்பா என்னோட அம்மா இருக்காங்க. ஸோ 2 பேரையும் டேக் கேர் பண்ணணும். ஒரு குழந்தை இருக்குது. ஸோ ஒரு ஃபேமிலியாக இருக்கும்போது வந்து ஒரு பெரிய அமௌண்ட் எங்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னா 2 லட்சங்கிறது வந்து இன்னைக்கு போதில் மாதம் 30,000 வந்தாலுமே கூட 500 ரூபா கூட மாத கடைசியில் யாருக்கும் சேர்க்கறதேங்கிறது வந்து ஒரு பெரிய சேலஞ்சிங்கான விஷயம். அந்த மாதிரி ஒரு இதில் வந்து 2 லட்சங்கிற போது எங்களால் அதை ஏற்றுக்க முடியல.
ஓகே.
அது நாங்கள் நார்மல் ஆகிறதுக்கே ஒரு 2-3 டேஸ் ஆச்சு.
ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து இதை என்ன பண்ணலாம், என்ன மாதிரி நம்ம மற்றவங்களுக்கு கன்வே பண்ணணும், இது நம்ம கஷ்டப்பட்டுட்டோம். ஸோ இந்த மாதிரி கஷ்டங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சுமே வந்து எல்லாரும் எப்படியா ஈஸியாக ஏமாறுறாங்க. ஏன்னா வந்து ஓகே நம்ம நான் ட்ரூ காலர் இருக்குது, நம்ம தப்பிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்குது. அவங்க வந்து என்ன சொல்கிறது, உட்காந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆஃப் வேஸில் வந்து எப்படி ஏமாற்றலாம் மக்களை அப்படிங்கிற ஒரு மோட்டோவில் தான் அவங்க இருக்காங்க. நம்ம வந்து கேஷுவலாக ஒரு விஷயம் நம்ம வந்து டே டு டே ரூட்டீனில் இருக்கும்போது ஒரு கால் இந்த மாதிரி வரும்போது நம்மளோட மைண்ட் வந்து டோட்டலி டிஸ்ட்ராக்ட் ஆகிடும். ஈவன் தோ நமக்கு எல்லாம் தெரிஞ்சுமே கூட நம்மளால் அந்த நேரத்தில் ஸ்மார்ட் திங்க் பண்ண முடியல.
ஓகே.
நம்மளை வந்து சொசைட்டிலேருந்தும் ஃப்ரெண்ட்ஸ் ஜோன்லேருந்தும் வந்து தனிமையில கொண்டு வந்துடுறாங்க.
இப்ப எப்படி உணர்றீங்க? அந்த அமௌண்ட் திரும்ப வரும்னு நினைக்கிறீங்களா?
சார் அது நம்புகிறேன் சார், வந்தால் எனக்கு சந்தோஷம். ஏன்னா அதான் சொல்கிறேனே, அது வந்து எனக்கு அது ஒரு பெரிய இது சார், பெரிய லாஸ் ஆக்சுவலாக. நான் அதை வந்து நான் ஏமாந்தேன்றது ஃபஸ்ட்டு விஷயமா இருந்தால் கூட அதை வந்து எப்படி சொல்கிறது, இந்த சமூகம் ஏன் அதை வந்து ஒரு இதுவாக வச்சுருக்காங்க, அது ஏன் அதை சரி பண்ண மாட்டுறாங்க அப்படின்ற ஒரு மனசு ஆதங்கம் தான் இருக்குது ஆக்சுவலாக. என்ன இப்போ நான் அன்னைக்கு அந்த சோழிங்கநல்லூர் போய் சொல்லும் போது இன்னொரு ஒரு நீங்கள் 1-2 lakhs இது பண்ண மாதிரி இன்னொருத்தர் 5 lakhs விட்டுட்டாங்கன்னு அவங்க ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ என்ன, நான் 2 லட்சம் விட்டால் ஒரு 5 லட்சம் விட்டாலும் சரி, 5 ரூபா விட்டாலும் சரி, 10 ரூபா விட்டாலும் சரி சார், அது எங்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெரிய அமௌண்ட்டு தான் அது எப்படின்னு. பட் நான் வந்து கொஞ்சம் ஃபீல் பண்ணுறேன். நம்ம இது வந்து ஒரு ஆக்சுவலாக ரெண்டு விஷயமா எடுத்துக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஏமாந்துட்டோம், பட் அது ஒரு அவேர்னஸ் இருக்கணும் அப்படின்ற ஒரு இது. ஸோ அதனால தான் அட்லீஸ்ட் என்னோட மூலமாக யாராவது இப்போ அந்த 5 லட்ச ரூபாய் விட்டாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி வேறு யாரும் விட்டுறக்கூடாது, கொஞ்சமாவது அவேர்னஸாக இருக்கட்டும் அப்படின்றது தான் என்னோட திங்கிங்.